அல்லது கவர்மெண்ட்டும் சொல்லுது சில வேலைகள் அவங்க போகலைன்னா அவங்கள பலவந்தமா தூக்கி அவங்களை அனுப்ப சொல்லி அவங்க அடுத்து எங்க போவாங்கங்கிற பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பின்வருவது அரநாயக்கையில் ஏற்பட்ட பிரச்சனையும் அதுதானே பிரதானமான பிரச்சனையும் அதுதான்.
எங்க போற?
ஓ, எங்க போறதுன்னு சொல்லி.
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட உறவுகளின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது, அவலம் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. அப்படி எமக்கு வந்த மற்றுமொரு அழைப்பு, கண்டியிலிருந்து ஒரு பாடசாலையின் அதிபர் பேசுகின்றார்.
அதான் மேடம், இப்ப நாங்க கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இது கங்கையில கோரல மேடம், கம்பளைக்கு அங்க கங்கையில கோரலைங்கிற இடத்துலதான் இன்சிடென்ட் நடந்து இப்ப ஒரு பெரிய சேதம் ஏற்பட்டு இதுவரை நம்ம ஒடி எடுக்கல. எங்களோட ராணுவமோ அல்லது வேற யாரோட ஹெல்ப்பும் இல்லை. பட் என்னன்னா போக்குவரத்து ஃபுல்லா இதாயிருச்சு பாதைகள். இதனால மக்கள், நான் வந்து அந்த பரணகர ஸ்கூலோட பிரின்சிபல், என் பேர் செந்தில்குமார்.
நீங்க யார் கதைக்கிறீங்க? உங்களோட இடத்தை வடிவா சொல்லுங்க, எந்த இடம் என்று.
எங்களோட இடம் கண்டி டிஸ்ட்ரிக்ட். கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கம்பல ஜோன் பக்கத்துல காணப்படுற கங்கையில கோரல. கங்கையில கோரலையில இந்த இடம் வந்து பரகல, அல்கொல்ல, தொலஸ்பாக, அதே மாதிரி பரணகலங்கிற ஏரியா இருக்கு.
உங்களோட ஜிஎஸ் டிவிஷன் அது?
ஜிஎஸ் டிவிஷன் வந்து ராக்ஸாக,
AJ division?
AJ division கங்கையில கோரல.
அப்ப இதுவரை எந்த உதவியுமே உங்களுக்கு கிடைக்கல.
அதை இப்ப உதவின்னு சொல்ற பொழுது இப்பதான் ஓரளவு வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் கவர்மெண்டால ஏஜே கூடாக அவங்களுக்கான சாப்பாடு இதுகள் போகுது. ஆனா இதுல வந்து மூணு விஷயம் இருக்கும் மேடம். ஒன்னாவது இப்ப இருக்கிற பிரச்சனை, அடுத்து வந்து இவங்க இப்ப நிரந்தர வீட்டுக்கு போக இயலாத காரணம் என்னன்னு கேட்டா, இது ஸ்லிப் மாதிரில கீழே ஒரு பூமி அடிச்சு போன மாதிரி நிலமெல்லாம் பிளந்து பிளந்துதான் இருக்கு. அப்ப அப்படிங்கிற பொழுது அவங்க அடுத்து அந்த வீட்டுக்குள்ள போன பிறகு அந்த வீடை எப்படி அவங்க இது பண்ணிக்கிறாங்க, உடைஞ்சு கிடக்கு, வீடெல்லாம் உடைஞ்சு அதை எப்படி ரிப்பேர் பண்ண போறாங்கிற பிரச்சனை. மூன்றாவது பிரச்சனை என்னன்னு கேட்டா, அவங்க இங்க இருந்து அடுத்து மாறுறதுக்கான ஏதாச்சும் ஒரு ஏற்பாடுகள் அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டியது. அடுத்து பிள்ளைகளோட எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட அந்த மெட்டீரியல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்கு.
எத்தனை குடும்பங்கள் இருக்கிறீங்க?
இதுக்குள்ள குடும்பங்கள் இருக்கு மேடம். அதுல ஒரு 64 குடும்பங்கள் இருக்கு. மொத்தமாக 250க்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க.
எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணுமா?
பாடசாலையில நிப்பாட்டி கிரிக்கெட் ஸ்கூல்ல வந்து அந்த ஸ்லிப் போன இடத்துல உள்ளவங்க அங்க நிக்கிறாங்க. ஏனைய அதுக்கு பக்கத்துல உள்ள ஏனைய கிராமங்களுக்கு உதாரணமா அல்கோல்ல, பர்ணகல்ல போன்ற இடங்கள்லயுமே கூட நிலம் வெடிச்சு வெடிச்சிருக்கு. அதாவது போலீஸ்ல ஆர்டர் என்னன்னா அந்த இடத்த விட்டு போக சொல்லி அவங்க அடுத்து எங்க போவாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி அவங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அடுத்து மாற்று திட்டம் வந்து இப்ப பர்ணகல ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிற ரோடும் ஃபுல்லா வெடிச்சிருக்கு, கோடு கோடு கோடா இருக்குது. சில வேளை மழை பெய்யுமாக இருந்தால் அதுக்குள்ள போகுமாக இன்னொரு ஸ்லிப்பான வாய்ப்பு சரியான மாதிரி இருக்கும் அந்த ஏரியா.
அப்ப அதுதான் அடுத்த ஒரு மெயின் இஷ்யூஸ் என்னன்னு கேட்டால் உங்களுக்கு ஒரு மாற்று ஒழுங்குக்கான ஏற்பாடுகள் தொடர்பாக தற்காலிக தீர்வு ஓரளவு கிடைக்குது அவங்களுக்கு. தற்காலிகம் அன்னைக்கு சாப்பாடு அல்லது அதுக்குரிய வேலைத்திட்டம், அதுக்கு ட்ரெஸ்கோ அதெல்லாம் கிடைக்குது. இப்ப ஓகே, ஓரளவு இப்ப நெக்ஸ்ட் பிரச்சனை வார பொழுது அதை எப்படி அவங்க தீர்க்க போறாங்கிறது பெரிய ஒரு சவாலா இருக்கு.
அந்த கிராமத்துல இருக்கிற யாருக்குமே அங்க வசிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்ல.
வசிக்கிறதுக்கான சுச்சுவேஷன் இல்ல மேடம். ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு கேட்டா அவங்களுக்கு ரெண்டு டவுன் இருக்கு. ஒன்னு நாவலப்பட்டி டு தொலஸ்பாக, இன்னொன்னு கம்பல டு நாவல தொலஸ்பாக. இந்த ரெண்டு கடையில வந்து போற ரோடு வந்து முழுமையாகவே போயிருச்சு. ரோடு இல்ல. அதுல இப்ப பஸ் போக்குவரத்தோட நடைபெற வாய்ப்பு இல்லை. இது ஒன்னாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு கேட்டா ஸ்லிப் பட்டவங்களுக்கு சாப்பாடு அதுகள் கிடைக்குது. ஸ்லிப் இல்லாம இந்த உடஞ்செல்லாம் இருக்குது தானே. அப்ப அதனால போக்குவரத்து இல்லாதனால அங்க இருக்கிற மக்கள் வந்து தந்த தேவையான சாப்பாடுகளுக்குரிய பொருட்களை தேடி கொண்டு பிரச்சனை இருக்கு. ஏன்னா நாவலப்பட்டியில வந்து இப்ப அரிசி இல்லை, எல்லாம் வாங்கி ஸ்டாக் பண்ணிட்டாங்க. அப்ப இவங்க அங்க போகவும் இல்லை. இப்ப நாவலப்பட்டி போறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிற பொழுது இவங்களோட அடுத்த எதிர்காலத்துல அவங்க எப்படி அதை மேனேஜ் பண்ண போறாங்கிறது ஒரு பெரிய சவாலா இருக்கு.
இப்ப நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா மற்ற மற்ற இடங்கள்லயும்?
நான் கதைச்சு நான் பார்த்தேன். இப்ப நான் 2 days 2 days நான் இங்க வந்து போய்கிட்டு தான் இருக்கிறேன். பைக் ஓரளவு பைக் 3 வீல் அதுகள் வரலாம். ஒரு ஹெவி வெஹிக்கல் இதுக்குள்ள வரக்கூடிய வாய்ப்பு இல்லை.
மின்சாரம்?
மின்சாரம் இப்பதான் ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஓரளவு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு வந்துருச்சு. நம்ம மற்ற கவரேஜ் கொஞ்சம் வீக்கா இருக்கு. இதுதான் மேடம் தற்காலிகமான சுச்சுவேஷனா இருக்கு.
ஆனா இன்னொரு மழை வந்தா அங்க ஆபத்து.
அதுல சான்சஸ் இல்லை. இப்ப சாதாரண இன்னொரு மழை பெய்தாலுமே கூட இன்னொரு மிகப்பெரிய ஸ்லிப் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட இப்ப வந்திருக்கிற ஸ்லிப்புமே கூட அவங்க இருக்கிற வீட்டுல இருந்து குறைஞ்சது ஒரு 20 கிலோமீட்டர் உயரத்துல இருந்து வந்திருக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
அதுலயுமே கூட அந்த மேல காணப்படுற மலைகள் அப்படியே இருக்க இடையில தான் உடைச்சிக்கிட்டு வந்திருக்கு.
ம்.
அப்படிங்கிற பொழுது அந்த மேல காணப்படுற அந்த முகடுகள் அப்படியே நிக்குது. அது திருப்பி ஷோரா வரும் பண்ணி
ம்.
அல்லது கவர்மெண்ட் சொல்லுது சில வேலைகள் அவங்க போகலைன்னா அவங்க பலவந்தமா தூக்கி அவங்க அனுப்ப சொல்லி அவங்க அடுத்து எங்க போவாங்கங்கிற பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பின்வரும் அரநாயக்கையில் ஏற்பட்ட பிரச்சனை அதுதானே. இன்னைக்கு அதிகமான ஆட்கள் சாகுறதுக்கு என்னன்னு கேட்டா போக சொல்லி சொல்றாங்க, அதுக்கு ஒரு தீர்வு சொல்றாங்க.
ம்.
பிரதானமான பிரச்சனை அதுதான்.
எங்க போற?
ஓ, எங்க போறதுன்னு சொல்லி அந்த சில வேலைகள்ல அவங்களுக்கு ஸ்லிப் இல்லாத ஒரு ஏரியா கொடுத்தாலுமே கூட அவங்களுக்கு அந்த உடனே ஒரு வீடை கட்டிட்டு போறதுக்குரிய வாய்ப்பு வசதி இல்லை. ஏன்னா இன்னசென்ட் பீப்புள், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
இன்னுமே அந்த தோட்ட தொழிலாளியாக அன்றாட கூலி வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க.
ம்.
அதுல ஓரளவு படிச்ச கிரௌடு வந்து அதை விட்டு வெளியே வந்துட்டாங்க.
ம்.
மத்தவங்க அதுல இருந்து வெளியே போறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்ல.
சரி, நீங்க சொன்ன விடயத்தை நாங்க மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறோம். இப்பொழுது மக்களுக்கு இருக்கும் பிரச்சனை உணவு, உடை, உறையுள் எல்லாமே பிரச்சனையாகவே இருக்கிறது. மறுபடியும் மழை பொழிந்தால் என்ன நடக்கும் என்ற உயிர் அபாயம் இருக்கின்றது. அதே நேரம் போகச் சொல்லுகிறீர்கள், எங்கே போவது என்று சொல்லவில்லையே என்றுதான் கேட்கிறார்கள் பாதிக்கப்பட்ட மக்கள். இதற்கான பதிலும் இதற்கான தீர்வும் நிச்சயம் அரசிடம் இருக்கும். ஏனென்று சொல்ல சொன்னால் ஏற்கனவே அவர்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள்.
அவர்களை காப்பாற்றி வேறு பாதுகாப்பான பகுதிகளில் அமர்த்த வேண்டியது, அதாவது நிரந்தரமாக அமர்த்த வேண்டிய ஒரு தேவை இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.